இல்ல, ஏன் திரும்பவும் அப்படி பாக்குறீங்க?
ஆ? என்ன கேட்ட? எதுக்கு தேடினீங்கன்னு தானே கேட்ட. நீ பாட்டுக்கு இப்படி சொல்லாம கொள்ளாம கிளம்பி வந்தா தேட மாட்டாங்களா?
சொல்லாம கொல்லாமலா? இல்லையே, நான் ரொம்ப தெளிவா லெட்டர்ல எழுதி வச்சுட்டு தானே வந்தேன்.
ஏய், லெட்டரா லெட்டர்? எந்த காலத்துல இருக்க நீ? ஒரு மெசேஜ் பண்ணிருந்தா கூட உடனே அதை பார்த்திருப்பேன். இந்த லெட்டர் எழுதி புக்கை கீழே வச்சுட்டு வந்தா எனக்கு ஸ்ட்ரைக் ஆகுமா?
நான் உங்க பார்வையில படுற மாதிரி தாங்க வச்சுட்டு வந்தேன். ஒரு பக்கம் நின்னு தலைவாரிட்டே இருப்பீங்களே, அங்கதான் நான் வச்சேன். அது கூட உங்க கண்ணுக்கு தெரியாதா?
ஆமா, காலையில எந்திரிச்சோடனே நீ எழுதின லெட்டர் தான் என் கண்ணுக்கு தெரியணும்ல. சரி, ஓகே. அப்படி அந்த லெட்டர்ல என்ன எழுதி வச்சிருந்த? இப்படி இந்த கொடைக்கானல் வீட்டுக்கு வந்து அப்படியே தனியா ஜாலியா சில் பண்ணி இந்த கிளைமேட்டை என்ஜாய் பண்ண போறேன்னு தெளிவா எழுதி வச்சுட்டு வந்தியா? மொட்டையா கிளம்புறேன்னு எழுதி வச்சுட்டு வந்திருந்த. அதை நான் என்னன்னு எடுத்துக்கிறது? அந்த லெட்டரை நான் பார்க்காம இருந்திருந்தா கூட இவ்வளவு பேனிக் ஆயிருக்க மாட்டேன்.
இங்கதான் வரணும்னு எல்லாம் நான் டிசைட் பண்ணிட்டெல்லாம் ஒன்னும் வரல. வீட்டை விட்டு கிளம்பிட்டேன். எங்க போறதுன்னு தெரியல. நடு ரோட்ல எவ்வளவு நேரம் தான் நிக்கிறது. அப்போதான் தெரிஞ்சுது கொடைக்கானல் ஒண்ணு மட்டும்தான் நமக்கு கரெக்டான இடம்னு. அந்த நேரம் பார்த்து கரெக்டா கொடைக்கானல் பஸ் வந்துச்சு. டக்குன்னு ஏறிட்டேன். நிஜமாதான் சொல்றேன்.
தேவையில்லாம பண்ணிட்டு. இதுதான் என்னோட ஃபைனல் ஹோப்பா இருந்தது. இதுக்கு மேல எங்க போய் தேடுறதுன்னு தெரியலன்னு அப்படியே டென்ஷனு, ஒரு பதட்டத்தோடய காலிங் பெல் அடிச்சிருந்தேன். எங்க நீ இருப்பியோ இல்லையோ. நான்லாம் முன்னாடி கடவுளை கும்பிட்டதே இல்லை தெரியுமா? இங்கதான் நீ இருக்கணும்னு கதவை தட்டுறதுக்கு முன்னாடி அவ்வளோ ப்ரே பண்ணிட்டு தான் கதவையே தட்டினேன்.